அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை. இன்று பூராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் நம்ம வந்து தேங்காய் உடைக்கும்போது கோயிலில் போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வருவோம். அப்போ தேங்காய் உடைக்கும்போது சிலருக்கு வந்து இப்போ தேங்காய் உடைச்சது சரிதானா, சிலருக்கு வந்து தேங்காய் அழுகியிருந்தால் ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும். இந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் உடைக்கும்போது என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். தேங்காய் நம்ம கோயிலுக்கு உடைக்கும்போது சரிசமமாக உடைந்தால் உங்களுடைய துன்பங்கள்லாம் இது வரைக்கும் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் விலகப் போகுதுன்னு அர்த்தம். கடன் பிரச்சனை நீங்கும், செல்வம் பெருகக்கூடிய முறையாக இருக்கும். அதாவது இனிமேல் வருங்காலங்களில் செல்வம் நல்லா செழிப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே தேங்காய் உடைக்கும்போது மூன்றில் ஒரு பங்காக உடைந்தால் இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மனதில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தினருடன் கணவன் மனைவி மகிழ்ச்சியும் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். தேங்காய் உடைக்கும் பொழுது அந்த ஓடு மட்டும் தனியாக, தேங்காய் ஓடு மட்டும் தனியாக போயிடுச்சுன்னா அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இனிமேல் கஷ்டங்கள் நிலவக்கூடியதோ இல்லை துன்பங்கள் நேரக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக போகுதுன்னு அர்த்தம். இன்னும் மீதம் நாளைக்கு பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம், கணவன் மனைவிக்குள் அன்ப அந்யோன்யமும் அதிகரிக்கும் நாளாக அமையும். சிலருக்கு நண்பர்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் நாள். பண வரவுக்குரிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்ற பணம் செலவு செய்வீர்கள். மனதில் சந்தோஷமும் சிலருக்கு குடும்பத்தினுடன் ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாகவும் இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. ரிஷபம், கணவன் மனைவிகளுக்குள் செலவு செய்யும் நாளாகவும் தாங்கள் விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலர் விருந்து ஹோட்டல் என்று சென்று வருவீர்கள். காதலர்கள் சினிமா செல்வது, சுற்றுலா என சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். பரிசு பொருட்கள் கிடைக்கும். சிலர் மொபைல் ஃபோன் மாற்றம் செய்வீர்கள். வேலை மற்றும் தொழில் சார்ந்த இடங்களில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு.
மிதுனம், வெளியூர் பயணம் அல்லது சுற்றுலா குடும்பத்தினருடன் சென்று வருவீர்கள். சகோதரி அல்லது அம்மாவின் தேவைகளை நிறைவேற்ற பணம் செலவு செய்வீர்கள். சிலர் குடும்ப தேவைகளுக்காக பழைய பொருட்களை மாற்றி புதிய பொருட்கள் வாங்க நேரும். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய நட்பு கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் இன்று பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்க நேரும். வீட்டில் பெண்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகலாம். சிலர் வீடு மாற்றம் செய்வீர்கள். புதிய நண்பர்கள் மூலம் மன வருத்தம் ஏற்படலாம். அம்மா மற்றும் சகோதரிக்காக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. சிம்மம், எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல் கிடைக்கும் நாள். உறவினர்கள் மூலம் வரன் அமைந்து அமையாதிருந்தவர்களுக்கு வரன் பற்றிய தகவல் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்திலிருந்த நெருக்கடி குறையும். புதிய வாகன மாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு கடன் அடைக்க எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். பண செலவும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கன்னி, நண்பர்கள் அல்லது கணவர் மூலம் பணவரவு ஏற்படும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு தந்தை வாங்கன வாகனம் வாங்கி கொடுப்பார். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். பண வரவும் செலவும் ஏற்படக்கூடிய நாள் இன்று. வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வரன் அமையாதிருந்தவர்களுக்கு வரன் பற்றிய தகவல் கிடைக்கும் நாள் இன்று. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. துலாம், உறவினருக்கான தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலர் தங்கள் காதலர்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். ஆபரணங்கள், மொபைல் ஃபோன் மாற்றம் செய்ய நேரிடும். வேலை பார்க்கும் இடத்தில் பெண் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் வருமானம் பெருகக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. விருச்சிகம், கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய கொலுசு அல்லது ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலர் வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் சென்று வர நேரிடும். வேலை பார்க்கும் இடத்தில் சம்பள உயர்வு ஏற்படும். வியாபாரம் பெருகும். தனவரவு மன திருப்தி தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. தனுசு, நிலுவையில் நின்ற பணவரவு ஏற்படும். சிலருக்கு இன்சூரன்ஸ் பணம் வரவும் உண்டாகும். வங்கி டெபாசிட் செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சில ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷமும் காதலர்களுக்குள் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
மகரம், பணம் வரவும் செலவும் ஏற்படக்கூடிய நாள். பிள்ளைகளுக்காக வாகனம் வாங்கி கொடுக்க நேரிடும் அல்லது ஆடைகளை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பண விரயம் ஆகும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். கும்பம், பணம் செலவு செய்யும் நாள். காலணி அல்லது கொலுசு வாங்கும் நாளாக அமையும். சிலருக்கு வாகன செலவு ஏற்படும். சிலர் வாகனத்தை மாற்றம் செய்வீர்கள். உறவினர் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தொழில் புரியும் இடத்தில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், உறவினர் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும் நாள். கணவன் மனைவிக்குள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவும். சிலருக்கு தேவையில்லாத பண செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். நண்பர்கள் அல்லது சகோதர சகோதரிகளுக்காக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். தொழிலுக்காக புதிய முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.